அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டபடி, ஆண்டவரே, உம்முடைய செட்டையின் நிழலில் எங்களை மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 16வது அதிகாரம். நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இடறல் அடைகிறது அப்படின்னா தேவனை விட்டு வழி விலகி போயிராதபடிக்கு இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். அவர்கள் உங்களை ஜெப ஆலயத்திற்கு புறம்பாக்குவார்கள். அவர்கள்னு சொல்றது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத உலக மக்கள் உங்களைன்றது சீஷர்களை, இயேசுவை பின்பற்றுகிறவர்களை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்குவார்கள். ஏன்னா அவங்க இயேசுவ தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால புறம்பாக்குறாங்க. மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். ஒரு காலம் வரும், அந்த காலத்துல உங்களை கொலை செய்கிறவன் யாரு இயேசுவின் சீஷர்களை கொலை செய்கிறார்களோ அவங்க தேவனுக்கு தொண்டு செய்கிறான் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம் வருது அப்படின்னு சொல்றார். அவர்கள் பிதாவையும் என்னையும் அறியாதபடியினால் இவைகளை உங்களுக்கு செய்வார்கள். ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னா, பிதாவை அவர்கள் அறியல, பிதா அனுப்பின இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொள்ளல, அவரையும் அறியல, அதனால இப்படி செய்யறாங்க. அந்த காலம் வரும்போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், என் நிமித்தமா நீங்க உபத்திரவத்தை சகிக்கணும் அப்படின்றத வர்றதுக்கு முன்பாகவே நீங்க நினைக்கும்படியா நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்திலே இவைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இதுவரைக்கும் உங்க கூட நான் இருந்தேன், அதனால இது நீ என் நாமத்து நிமித்தம் நீங்க உபத்திரவப்படுவீங்கன்னு சொல்லல. இப்ப சொல்றேன். இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்தில் போகிறேன். தன்னுடைய சிலுவை மரணத்தை குறிச்சும் அதுக்கப்புறம் பிதாவினிடத்துல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தன்னுடைய சிலுவை மரணத்தை குறிச்சு அவர் அவங்களோடு பேசுகிறார். எங்கே போகிறீர் என்று உங்களில் ஒருவனும் என்னிடத்தில் என்னை கேட்கவில்லை. ஆனா 13வது அதிகாரம் 36வது வசனத்துல இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அவங்க கிட்ட சீஷர்கள்ட்ட சொல்றாரு, நான் போகிற இடத்துக்கு நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது 36வது வசனத்துல ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் அப்படின்னு பேதுரு அவரிடத்துல கேட்கிறார். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கே போகிறீர் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னா, அவங்க இடம் மாறிட்டாங்க. இப்ப இருந்த இடத்தை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டாங்க. 14வது அதிகாரம் 31வது வசனத்துல கடைசி பகுதியில எழுந்திருங்கள் இவ்விடம் விட்டு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு இடத்துல திரும்ப இப்ப பேசுறாங்க. இந்த நேரத்துல அவங்க கேட்கல. இப்போ உள்ள சூழ்நிலையில அவங்க இப்ப இருக்கிற இடத்துல எங்கே போகிறீர் என்று ஒருவனும் கேட்கல. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு இயேசு கிறிஸ்து நான் போக போறேன் பிதாவினிடத்துல அப்படின்னு சொல்லிட்டு தங்களை விட்டு பிரிந்து போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அறிந்த உடனே சீஷர்களுடைய இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தாங்க, இவர் தான் ராஜா, யூதருடைய ராஜா, ரோமரோட ஆட்சியில இருந்து தங்களுக்கு விடுதலை கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவர் கூடயே இருந்தாங்க சீஷர்கள். அவரை ராஜாவா எதிர்பார்த்தாங்க. அதெல்லாம் நடக்கல அப்படின்றப்ப அவங்க இருதயம் துக்கத்தால நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் பிதாவினிடத்துல போகிறது பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போகாம உங்க கூடயே இருந்தேன்னா பரிசுத்த ஆவியானவர் வர முடியாது. ஏன்னா யோவான் 14வது அதிகாரம் 16வது வசனம், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இயேசு போய் நான் உங்கள்கிட்ட போய் பிதாவினிடத்துல போன பிறகு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்படுவார், அப்படி உங்களிடத்தில் வருவார். நான் போனேனானால் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். நான் போய் பரிசுத்த ஆவிய உங்களிடத்துல அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்றத இந்த வசனம் சொல்லுது. பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவம் எது, பாவத்தை குறிச்சு, அடுத்து ரெண்டாவது நீதி. நீதின்றது பாவத்துக்கு எதிர்மறையானது நீதி. எது சரியானது, பாவம் இல்லாதது எது, சரி நீதியானது எது அப்படின்றத குறிச்சும், நியாய தீர்ப்பை குறிச்சும். நியாய தீர்ப்பு வந்து பாவம் செய்யறவங்களுக்கு தண்டனையும் நீதி செய்யறவங்களுக்கு நித்திய வாழ்க்கையும் கொடுக்க போறாங்க. அதான் நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்தும்படியா பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்படுகிறார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினால் பாவத்தை குறித்தும். ஏன் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினார்னா, அவர்கள் அப்படின்றது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள். அவங்க வந்து இயேசுவை விசுவாசியாதபடியினால் அவங்கள வந்து பாவத்தை குறிச்சு சொல்றார். இயேசுவை விசுவாசிக்கலைன்னா அது அவங்களுக்கு பாவமா காணப்படுது. அவங்க பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சாதான் அந்த பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்று நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு நம்ம படிக்கிறோம். அப்ப அவரை விசுவாசிக்கும் போதுதான் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அதனால இவங்க விசுவாசியாத கூட்டத்திற்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறார் பரிசுத்த ஆவியானவர். நீங்க விசுவாசியாதனால பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினார். ரெண்டாவது, நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு, நீங்கள் நீங்க சொல்றது சீஷர்களை குறிச்சு. சீஷர்கள் இனி வந்து இயேசுவை பார்க்க முடியாது. நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியினால், நான் பிதா இடத்துல போறேன், அதனால நீதியை குறித்து உங்கள்கிட்ட கண்டித்து உணர்த்துகிறார். எது நீதி அப்படின்னு சொன்னா, ரோமர் 3வது அதிகாரம் 25வது வசனத்துல, தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசிக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாக விளங்கும்படி அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க நீதி எது அப்படின்னா, யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நீதிமான் ஆக்கப்படுறாங்க. ஏன்னா நமக்குரிய தண்டனைய, பாவத்துக்குரிய தண்டனைய அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை நீதிமான் ஆக்குகிறார். அவரை விசுவாசிக்கும் போது அந்த நீதியை குறித்து பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறார், சொல்லுகிறார். இந்த உலகத்தின் அதிபதி, பிசாசு. பிசாசை நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும், நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தின் அதிபதி பிசாசானவன் நியாயம் தீர்க்கப்படுகிறான். சிலுவையில பிசாசு தோற்கடிக்கப்பட்டிருக்கான். நியாய தீர்ப்பு நாள்ல அவனை அக்கினி கடல்ல தள்ளப்பட போறான். அதே மாதிரி அதனால நியாய தீர்ப்பை குறித்து பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறார். நியாய தீர்ப்புன்னு ஒரு நாள் இருக்கு. அந்த நாள்ல நம்ம அவர் முன்பாக போய் நிற்கும் போது வெள்ளை சிங்காசனத்துல இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருப்பார் நியாயாதிபதியா. அவரவர் செய்த கிரியைக்கு தக்கதான பலனை நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் தருகிற ரட்சிப்பை பெற்றவங்களுக்கு நித்திய ஜீவனும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவங்க நித்திய நரகத்திற்கும் தள்ளப்பட போறாங்க. அதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். இன்னும் நிறைய நான் சொல்லணும், ஆனா அதெல்லாம் சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தம்முடைய சீஷர்களிடத்துல பேசுறத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, சீஷர்கள் இனி படப்போற பாடுகளை குறிச்சு அவங்களோடு பேசினாங்க. உங்களை ஜெப ஆலயத்துக்கு விட்டு துரத்திடுவாங்க, உங்களை கொலை செய்கிறவன் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் அப்படின்ற நினைக்கிற காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, என் நிமித்தம் உபத்திரவப்படுவீங்க, அத நடக்கும்போது நான் சொன்னதை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத நம்ம பார்த்தோம். நான் பிதாவின் இடத்துல நான் போறேன், நான் போறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நான் போய் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறேன். அவர் வந்து உங்கள்கிட்ட வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். யாருக்கு பாவத்தை குறித்து அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவங்களுக்கு பாவத்தை குறித்தும், விசுவாசிக்கிற சீசர்களுக்கு அவர் பிதாவினிடத்துல போறதுனால அவங்களுக்கு நீதியை குறித்தும், இயேசுவை விசுவாசிக்கிறவங்க நீதிமான் ஆக்கப்படுகிறாங்க அப்படின்றத குறித்தும், நியாய தீர்ப்பு குறித்தும், உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டபடினால, உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு நியாயம் தீர்க்கப்பட்டபடினால நியாய தீர்ப்பை குறிச்சு கண்டித்து உணர்த்துகிறார். இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு, ஆனா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கிறீர், சகல சத்தியத்துக்குள்ளும் போதித்து நடத்துகிறீர். நீர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களை நீதிமான் ஆக்குகிறீர். உம்மை விசுவாசிக்கிற நாங்கள் ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நீதிமான் ஆக்கப்படுகிறோம். உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே உம்முடைய நியாய தீர்ப்பு நாள்ல தைரியமாய் வந்து நிற்க எங்களுக்கு நீதியை கொடுத்திருக்கிறீர். அதை ஆண்டவரே நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நியாய தீர்ப்பு நாளுக்கென்று ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அந்த நியாய தீர்ப்பு நாளுக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. இலவசமாய் தருகிற அந்த ரட்சிப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். சுவிசேஷ பணியை செய்கிறவர்களுக்கு பலன், கிருபை, ஞானம் தந்து வழி நடத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து ஆண்டவரே நீங்க தருகிற ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நியாய தீர்ப்பு நாளில ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்தரிக்க கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.